ஆம்பளை இல்லாத வீடுங்கிறதுக்காக அதாவடி பண்றதுன்னு அர்த்தமா கொஞ்சம் கூட பாவ புண்ணியம்னு பார்க்காம பட்டுன்னு எடுத்து தெரிஞ்சு பேசுறிய சும்மா தர்ம நியாயம் பேசாத சிங்காரம் இதே உன் வீடா இருந்தா நீ இதான் செய்வ இந்த பார் சொன்னோம் நீ பொம்பளைங்கிறதுக்காக இப்ப வாசல்ல இருந்து பேசுறேன் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என் வீட்டை காலி பண்ணல வீட்ல இருக்கிற சாமான் சட்டம் வீதிக்கு வந்துடும் ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க சொல்லுங்க இவன்லாம் ஒரு மனுஷன் சொன்னான் நீ எதுக்கும் கவலைப்படாதா இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கப்படாது சாமான்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே புறப்படு யோசிக்காத அன்பே சிவம் என் கடன் பணி செய்து கிடப்பதே வாங்க வாங்க கூட பாய் பொட்டி லைட்டு இதெல்லாம் அங்க வச்சுட்டு வாங்க போங்க ஏ வேலப்பா ஐயா அங்க என்னடா பண்ற வாடா அங்க குழந்தைங்க எல்லாம் சாப்பிடாம இருக்குது பாவம் கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு என்ன ஓஹோ அம்மா சொல்லணுமா நல்ல பழக்கம் இப்படித்தான் இருக்கணும் சொல்லணும் குழந்தைங்களை போய் சாப்பிட சொல்லுமா ஐயா இருக்க இடம் கொடுத்ததுக்கே என்ன கைமாறு செய்ய போறோம்னே தெரியல இதுல சாப்பாடெல்லாம் எதுக்கு ஐயா ஆனா நீ ஒண்ணு ஆத்துல போறத நீ அம்மா குடி ஐயா கூடின்னு சொன்ன மாதிரி எனக்கோ ஐம்பது வயசு ஆயிடுச்சு பொண்டாட்டியும் இல்ல புள்ளையும் இல்ல கண்ணு மூடும் போது காசு பணத்தை மூட்டை கட்டியா கொண்டுட்டு போறோம் ஏதோ நாலு பேர் சாப்பிட்டாங்கன்னா கடைசியில நல்ல பேராவது மிஞ்சும் குழந்தைகளை போய் சாப்பிட சொல்லு போங்க போய் சாப்பிடு போங்க சொன்னோம் நீ இந்த மூட்டையை ரூமுக்குள்ள வச்சுப்பட்டு நீ போய் சாப்பிடுமா

என்னையே சொல்றீங்க ஊர்ல உலகத்துல இல்லாததையா செய்ய போறோம் காதோடு காது வச்ச மாதிரி காலத்தை ஓட்டிடுவோம் வீணா வீராப்பு காட்டாத விட்டு போட்டு ஜெயிலுக்கு போயிட்டான் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு அதுக்கு கல்யாணம் பண்ணணும் புள்ளைங்கள படிக்க வைக்கணும் இதெல்லாம் சரி கட்டுறது சாதாரண சமாச்சாரம் அல்ல பத்து நாள் பட்டினி கிடந்து வேற பக்கம் போறதை விட வயிறார இங்கேயே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா என் கூட சின்ன சின்ன இருக்கலாம் என்ன சொல்ற சொல்ற அடிஞ்சிருவாங்க

எந்த ஊரு இங்க எதுக்காக வந்த சொல்லுப்பா இந்த ஊர்ல உனக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா யார் இல்லீங்க இருந்தேன் கொஞ்ச நாளைக்கு வேற ஏதாவது வேலை பார்க்கலாம் தான் இந்த ஊருக்கு வந்தேன் என்னப்பா இது இந்த கிராமத்துல சுத்தி சுத்தி விவசாயத்தை தவிர வேற எந்த தொழிலும் இல்ல அதுக்கெல்லாம் உங்க உடம்பு வளையுமா இது வரைக்கும் யாருக்குமே விளையாத உடம்பு ஆனா இனிமே உங்களுக்காக எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கும் எங்களுக்காகவா எங்களுக்காக நீங்க ஏன் கஷ்டப்படணும் இல்ல நீங்களும் அரச மரத்தடி நானும் அதே கேஸ் தான் எல்லாம் ஒரே குடும்பம் ஆயிட்டோங்கறத அப்படி சொன்னேன் சார் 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 ஐயா வாங்க வாங்க உட்காருங்க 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 அவனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா இல்லாட்டி காப்பியாவது கொண்டு வா சீக்கிரம் ஐயா நீங்க இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும் ஓனர் ஓனர் நான் தாங்க இந்த வீடு இதை சுத்தி இருக்கிற முப்பது ஏக்கரா தோட்டம் பூமி எல்லாம் நம்மளு தானுங்க மாச மாசம் ஒழுங்காக கரண்ட் பில் கட்டிடுங்க மாச வரி கட்டிடுங்க ஆபீசரியா நீங்க அது நான் ஆபீசர் இல்ல வேலை தேடி வந்திருக்கேன் என்னது வேலை கேட்ட வந்தியா அங்க ஒப்பமான மழை சொல்றது எனக்கு அடு பாயில் கொலை கட்ட வச்சிருந்தேன் இல்ல சார் நான் முதலே சொல்ல நினைச்சேன் அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க சரி குடிச்சிட்டு சொல்லலாம் எந்திரி மேல வேலை கேட்கற லட்சம் பார்க்க கொஞ்சம் கூட மறுவாத இல்லாம எனக்கு நல்ல ஏறுபடி உள தெரியும் சார் சர்க்காரதுக்காக படிச்சு பட்டம் வாங்கிருக்கேன் சார் வயகாட்டு பட்டம் வாங்கி அஞ்சாரா போய் வேற பாத்தார் சத்தியமா சொல்றேன் சார் இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர் போடுதான் சார் சார் ஒன்னும் யோசிக்காதீங்க சார் சொல்லுங்க சார் இருக்கு புடிச்சிட்டு போய் உழுக்கும் சாயந்தரம் வரைக்கும் நீங்க என்ன பண்ற நானும் பாக்குறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் வரேன் மாட எந்த செய்யல சொன்னீங்க

நம்ம பசுமாட்டங்கால கட்டி இருக்கோங்களா முதலாளி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் கையை ஏந்து வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உண்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி சண்டா பசுமாட்ட போட்டு அடே ஐயோ பசுமாடா உன்ன ஒரே சாத்தா வர்ற வேகத்தை பார்த்தா

கம்பெனி சனீஸ்வரா எல்லாரும் செஞ்ச பாவத்தை தீக்கிறதுக்காக இந்த சனி குளத்துல காசு போடுவாங்க ஆனா ஒரு குடும்பத்தோட பசியை தீக்கிறதுக்காக நான் இதுல பத்தோ இருபதோ எடுத்துக்கிறேன் பின்னால எப்பாவது எனக்கு வேலை கிடைச்சதுன்னா வட்டி முதலும் திருப்பி இந்த சனி குளத்திலேயே போட்டுறேன் தயவு செஞ்சு இப்போதைக்கு என்ன மன்னிச்சிருப்பா அரிசி வாங்குறதுக்கு பணம் எதடி அவரு அவருனா யாரு நான் தாங்க கொடுத்தேன் வணக்கம் சார் சைக்கிள் வெளியே போயிருக்குங்க சைக்கிள் இல்ல இல்லைங்க எனக்கு ஒரு வேலை வேணும் வேலையா ஆமாங்க நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனியில வேலைக்கு இருந்திருக்கேன் சைக்கிள் ஓவர் ஆயிலிங் பஞ்சர் போடுறது வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படியா எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான் சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க ம் பாரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க தேங்க்ஸ்ங்க அந்த வீலுக்கு பெண்ட் எடுங்க 哥。不 சாதி இல்லீங்களா அதே என் தம்பி கேக்குறீங்க என் மச்சன கடையில வச்சிருங்க அவன் தொலைச்சிட்டான் காலையில எங்கிலிருந்து திறந்து தொடர்ந்து பாக்குறேன் துறக்க முடியல இது சூப்பர் ஆமாங்க இந்த பூட்டுக்கு இப்படி பென் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்களா ரொம்ப நல்ல மனசு சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் சார் நான் வந்து நீங்க கேட்டீங்களே